சரிங்களா? இந்த இடத்துல தவேலா போடுங்க, இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல்லே போங்க. அங்க வந்து அவர் இரிஞ்சு இறந்துட்டார், அவ்வளவுதான், கோட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு. அப்ப முரசு அதிர்தான். தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே. இந்த பாட்டு இங்க போய் பாருங்க. அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு, எத்தனாயிரம் பாட்டு ஒவ்வொன்றும் அப்படிதான். இதுதான் எங்க இளையராஜா. அதனாலதான் இசை இறைவன், இசையை அருள்வார், அருளுவார். இன்னைக்கெல்லாம் ஒரு என்ன நடக்குது, பாட்டுக்கு மெட்டமைச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஆங்கிலத்துல கம்போசிங். நாலு மாசம், மூணு மாசம், ஆறு மாசம் அது வந்து வரும்போது வரும். எங்க தங்கருக்கு விஜித்துன்னு பேர் வந்த மாதிரி வரணும், அப்ப ஒரு மெட்டு வரணும் இல்லையா, அது வரணும். ஆனா எங்கால எப்படி தெரியுமில்ல, இங்க இருங்கங்க, காலையில ஒரு பாடல், மாலையில ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவாங்க. இப்ப சின்ன தம்பி பாடல்லாம் எவ்வளவு எத்த எவ்வளவு புகழ்பெற்ற வெற்றி பாட்டு, எவ்வளவு நேரத்துல இசையமைச்சிரு கம்ப மெட்ட அமைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான். அடுத்தெல்லாம் சொல்றதுக்கு இல்லை. நான் தான் இருந்திருக்கேன். நான் எங்க அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர், அவர்கிட்ட பெட்டி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். அவர் அவர் நின்றுக்கிட்டே இருந்தார், அவர் கண்டுக்கல. தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒன்று பாடி பாடி கட்டி இல்லடா, அது எப்படி வரும்னு சொல்றா, அது சொல்றா ஐயாட்டா அப்படின்னு. அது என்ன இவனை பாட சொல்றாரு, நான் பெட்டியோட நிக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் தான் போயிருக்கோம். அவர் சொல்ற என்னது யாரு, என்னோட எங்க அப்பா சொல்றாரு அசோசியேட் டைரக்டர். ஆ நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினைச்சேன். அப்படியா, சரி பெட்டி உட்கார் பாடு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடு. கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சு, அது எப்படி அந்த இடத்துக்கு சரியா வரும், நான் ஒன்று போடுறேன், நான் போடுறேன் நான் போடுறேன். இந்த பாருங்க, நீங்க எல்லாம் நம்புங்க நம்புங்க. ஏங்க என் குலதெய்வ வீரகாமாலியா வீரகா மாகாளி ஆணையா சொல்றேங்க, சத்தியமா இங்க பாருங்க, இப்படி போடுறாப்புலங்க, இப்படி போடுறாப்புல. ஆ இவ்வளவுதாங்க. இந்த கை இங்க போயிருக்கு, இங்க போயிருக்கு, கை இப்படி அமுக்காது. மயில் இறகால மயில் இறகால வருடன்னு அப்படி இருக்கும், அப்படி மெதுவா அப்படி வருடுவாப்புலங்க. அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்பல கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டோம் தங்க கிளிக்கு சங்கிலி தான் போடணுமே. இந்த படத்துல பூராமே அவர் தான் எழுதியிருக்காரு பாட்டு பூரா. எழுதிருக்க முடியாது, அப்படியே பாடியிருப்பாரு. சரிதானே சூப்பரா அப்படியே பாடுவாருங்க. டா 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 டடி டா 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 டடி டா டடி டா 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 டி டா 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 தந்தார தந்தார தாரா தன்னன. அந்த தன்னனாலதான் அது இளையராஜா. இப்ப இப்ப இங்க.